பிரியமானவர்களே, இன்றைய வேத பகுதி நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7, 8, 9.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
ஆமென்.
மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரம்பிணியமாய் இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாள்ல தேவன் கொடுத்த வார்த்தை என்ன?
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு பயப்படுதே ஞானத்தின் ஆரம்பம். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் வார்த்தை யார் அசட்டை பண்ணுவார்களோ மூடன் என்று சொல்லுகிறார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த மாதிரி இருக்காதபடிக்கு கர்த்தருக்கு பயப்படுதே ஞானத்தின் ஆரம்பம் நம்மளோடு பேசிக்கொண்டிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஏன்னா தாய் தகப்பனோட போதகத்தை நம்ம ஒரு நாளும் தள்ளக்கூடாது. அதே பெரிதான ஆசீர்வாதம். இந்த நாள்ல நம்ம யாரெல்லாம் தாய் தகப்பன் நம்ம அசட்டை பண்ணியிருந்தா இந்த நாள்ல நம்மளை மாத்திக்கொள்வோம். ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஏன்னா தாயோட போதகத்தை ஒரு நாளும் தள்ளக்கூடாது. தாயை நம்ம எதிர்த்து பேசக்கூடாது, தகப்பனை எதிர்த்து பேசக்கூடாது. அதுக்கு என்ன தேவன் நம்மளோடு பேசுகிறார். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா அவர் தாய் தகப்பனை நம்ம கனம் பண்ணுவதே பெரிதான ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று தேவன் நம்மளோடு பேசுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. கழுத்துக்கு முத்து சரமாய் இருக்கிறதாம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இந்த மாதிரி ஆசீர்வாதமான இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
ஆமென்.
கேட்ட வார்த்தைக்காக ஜெபித்துக் கொள்ளலாம். சோத்ராண்டவரே தகப்பனே, கர்த்தாவே சோதரிக்கிறப்பா, இந்த நாள்ல கூட தகப்பனே கர்த்தருக்கு பயப்படுவதே பெரிதான நாணம் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக மாறும்படி நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆமென். ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா தகப்பனே கர்த்தாவே சோதரிக்கிற ராஜா, தாய் தகப்பனே கனம் பண்ண வேண்டும் தகப்பனே. அவர்கள் போதத்தை தள்ளாதபடிக்கு தகப்பனே எதிலையாவது தள்ளி இருந்த ஆண்டவரே இந்த நாள்ல இருந்து எல்லாரும் மாறும்படிக்கு ஆண்டவரே தகப்பனே நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களை கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிக்கும்படிக்கு நாங்க ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். காலை வேளையிலே ஸ்தோத்திரம்.
தேவன்.